வணக்கம் friends, welcome to ITK with PRIYA channel. நம்ம இன்றைக்கி இல்லம் தேடி கல்வி கிளாஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதை பற்றின ஓப்பன் பண்ண போகிறாங்களா, அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்மளோட இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் அனைவருக்கும் என்ன ஒரு சுற்றறிக்கை மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, மறு அறிவிப்பு வரும் வர எந்த ஒரு தன்னார்வமும் கிளாஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ இதை மீறியும் தன்னார்வர்கள் அவங்களோட விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் கிளாஸ் வந்து வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், அதுக்கான சேலரி எதுவுமே அலர்ட் பண்ண மாட்டாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கிளாஸஸ் ஓப்பன் பண்ணது எப்போது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ அனைத்து தன்னார்வர்களும் மே செயல்பாட்டு அறிக்கையை முடிச்சிட்டிங்களா அப்படின்னா கிடையாது. ஸோ முடிக்காத தன்னார்வலர்கள் அனைவரும் முடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு கிளாஸஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அனைத்து தன்னார்வர்களும் மே செயல்பாட்டு அறிக்கையை முடிங்கப்பா. அப்போ தான் உங்களுடைய அறிக்கையை கோஆர்டினேட்டர் சார் வந்து உங்களுக்கு மார்க் வைஸாக, அதாவது உங்களுக்கு மார்க் சப்மிட் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்டேட் ஆஃபீஸ்க்கு அறிக்கையாக சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அனைவருக்கும் விரைந்து முடிக்க வாழ்த்துக்கள். Thank you, bye.